Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா பன்னெண்டு ராசிகளுக்குமான புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துருச்சு. போன வருஷம் நல்லா இருக்கும் நாங்க, நல்லா இல்ல. அதுக்கு முன் வருஷம் நல்லா இருக்கும்னு எல்லா ஜோதிடர்களும் சொன்னாங்க, நல்லா இல்ல. ஆஹ் மத்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்கு, ஏன் ராசிக்கு பெருசா நல்லா இல்ல. இப்படி எத்தனையோ கவலைகள் எத்தனையோ குறைகள் இருக்கதான் செய்து இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்கறீங்க. இந்த வருஷம் உங்க ராசிக்கு எப்படி இருக்கு, உள்ளதை உள்ளபடியே நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், அதாவது முற்பகுதி என்ன மாதிரி பலன்கள். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியா இருக்கார். அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு அப்படின்னாலே ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் வருது அப்படின்னாலும் அமைதியா இருக்கீங்க அப்படின்னா நல்லது. வீட்டுக்குள்ள சின்ன சின்ன குழப்பங்கள் வருது அப்படின்னாலும் அமைதியா இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைச்சா நல்லது. இந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் ராகு மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு. என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும். என் கான்பிடன்ட் ரொம்ப தூக்கலா இருக்கும். நெகட்டிவ் பத்தி யோசிக்க வேணாம், குருனோட பார்வை இருக்கு. கேது ஒன்பதாம் பாவம், பாக்கியஸ்தானத்துல கேது. பாக்கியஸ்தானத்துல இருக்க கேது ஏதோ ஒரு விதத்துல குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றத கொடுத்துருவாரு. நிறைய வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு போறதுக்கான ஒரு பிராப்தம், வெளிநாட்டுல போய் ஒரு பிசினஸ், ஒரு வேலை, ஒரு படிப்பு அப்படின்னு படிக்கிறதுக்கான பிராப்தம். ஆஹ் அப்பாக்கும் உங்களுக்கும் பெருசா வந்து பாத்தீங்கன்னா நல்ல உறவு அப்படின்றது இருக்காது. அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்பாவுக்கும் உடல் சார்ந்த உபாதைகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு களத்திர குருவா இருக்கார். களத்திர குரு தனுசு ராசி அன்பர்கள், நீங்க ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்க மனைவி கூடவும், நீங்க பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்க கணவரோடவும் உங்களோட பிசினஸ் பார்ட்னர்ஸோடவும் ஒரு நல்ல உறவு அப்படின்றது வைக்க முடியும். குடும்ப ரீதியா இருந்து வந்த கணவன் மனைவி பிரச்சனைகள், குழப்பங்கள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க களத்திர குரு செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு மேல நிறைய இளம் தனுசு இளம் வயசு தனுசு ராசி அன்பர்களுக்கு லவ் வரலாம், ரிலேஷன்ஷிப் வரலாம். இந்த மாதிரி ஆல்ரெடி எங்களது டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, ரெண்டாவது திருமணம் அப்படின்றது வரலாம். அது ஒரு நல்ல வரனா வரலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் அப்படியே பிற்பகுதி வந்துருங்க. பிற்பகுதி வந்து நம்ம ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய சனி எப்படி இருக்காரு அப்படின்னா சனி சேம் அர்த்தாஷ்டம சனி, எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேல படியுது. அப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அமைதி ஆயிடுவார். பெருசா உங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டாரு. அவர் பாட்டும் தேமேன்னு இருப்பாரு. நீங்க பாட்டுன்னு உங்க வேலையை பார்க்கலாம். இது ஒரு பெரிய பிளஸ். ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்திலே தான் இருப்பாரு. ஆனா குருனோட பார்வையில. அப்ப நம்மளுக்கு வந்து பாருங்க, நம்ம தம்பி தங்கச்சியை ரொம்ப நம்புறோம் அப்படின்னா அவங்களால நம்மளுக்கு மன கஷ்டம், மன சஞ்சலம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆஹ் என்னோட தைரியம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. ஓவர் தைரியம், ஓவர் துணிச்சல் அப்படின்னால நான் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டேன், ஒரு விஷயத்த செஞ்சுட்டேன், அதுக்காக வருத்தப்படுறேன் அப்படின்ற ஒரு அமைப்பு. இதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. கேது சேம் பொசிஷன், பெருசா மாற்றம் கிடையாது.
அதுக்கப்புறம் குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு வந்து அஷ்டம குருவா வர்றார். அஷ்டம குரு அப்படின் போது ஆரோக்கியத்துல கவனம் வேணுங்க. டூ வீலர் ஓட்டுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஓட்டுறதுனாலும் ரொம்ப ஸ்லோவா போங்க, மேக்சிமம் ஃபோர் வீலர்ல போங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கு, எதிர் வீடு பக்கத்து வீடு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனை இருக்கிற இடத்துல வேடிக்கை பாக்குற வேலை கூட நம்மளுக்கு வேண்டாம். நம்ம எந்த பிரச்சனையும் இன்வால்வ் ஆக வேண்டாம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு சிவனேன்னு இருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு விதமான மனக்குழப்பம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சவகாசம் சரியில்லாம போறதுக்கு வாய்ப்பு உண்டு. எந்த சவகாசம் நல்ல சவகாசம் நம்மளுக்கு எப்படி தெரியும்? நாலு பேர் பழகுறாங்க, நல்லவங்களா மாதிரிதான் தெரியுறாங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்மளுக்கு தெரியலையேங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிள்ங்க. பெருசா உங்ககிட்ட உங்களோட ரகசியங்களை பகிராதீங்க, இவ்வளவுதான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. அதுக்கும் மேல குருனோட பார்வை ரெண்டு நாலு பன்னெண்டு குடும்பஸ்தானத்துல பக்கத்தினால ஏதோ ஒரு விதத்துல குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், காசு நடமாட்டம் அப்படின்றது இருக்கும். சுகஸ்தானத்தை பக்கத்தால ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அப்படின்றது இருக்கும். விரயஸ்தானத்தை பக்கத்தினால தனுசு ராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணுவீங்க. யாரோ ஒருத்தவங்க யாராவது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுக்கு வந்து குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது செய்வீங்க. அதை நீங்களே செய்யலாம். இல்ல உங்களோட உறவு, உறவுன்னா பெருசா எந்த உறவு வந்து செஞ்சிட போகுது. எங்க அம்மா எங்க கூடவே தாங்க இருக்காங்க, அவங்க சொத்து பத்து வியாபாரம் பண்ணாங்க, அதுல வந்த காசு எனக்கு கொடுத்தாங்க, நான் ஒரு வீடு வாங்கினேன், அந்த மாதிரி ஒரு அமைப்பும் உண்டு. புரியுதுங்களா? ஆக தனுசு ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுப விரயம் அப்படின்றது நடக்கும். சரி, இப்ப தனுசுக்கு முற்பகுதி நல்லா இருக்கா பிற்பகுதி நல்லா இருக்கா அப்படின்னா ரெண்டு பகுதியிலுமே சின்ன சின்ன விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆன் the whole தனுசுக்கு எவ்வளவுங்க இருக்கு, மார்க் எவ்வளவுங்க கொடுக்கலாம் நீங்க அப்படின்னா பிப்டி பர்சன்ட் கொடுக்கலாம். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு கோச்சார பலன், பொதுவான பலன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா நாங்களும் இந்த ராசிதாம்மா, எங்களுக்கு எங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்ககிட்ட பார்த்து ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், ஏன்னா வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.